பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகிய புரட்டாசி மாதத்தில் அனைவரும் படிக்க வேண்டிய கதை இது. முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாடம் பூஜித்து பெருமாளை வழிபடுவது அவனது வழக்கமாக இருந்து வந்தது. எப்போதும் போல் ஒரு நாள் காலையில் எழுந்து மன்னன் குளித்துவிட்டு பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென்று களிமண் பூக்களாக மாறின. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்கப்பூக்களும் வெள்ளிப்பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகின்றன. இது மன்னனுக்கு மிகுந்த குழப்பத்தை உண்டாக்குகிறது. சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜையை அரைகுறை மனத்தோடு நிறைவு செய்கின்றான். காலையில் அந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் மிகுந்த வருத்தம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றோமோ என ஏகப்பட்ட கேள்விகள். அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனதில் சஞ்சலத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்திவிட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்கச் சென்றான் மன்னன்.
தன்னுடைய பக்தனின் வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை போய் பீமாவை காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பமும் மன்னனின் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலேயே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து அவன் என்ன செய்கிறான் என்பதையும் அறிந்து வரச் சொல்கிறான். ஒரு வழியாக பீமா யார் என்பதை மன்னன் கண்டுபிடித்து விட்டான். அந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். மண்பானை செய்வது அவனது தொழில். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த மலர்களைக் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினம்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வான் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கின்றார் மன்னர். அந்த குயவன் பானை செய்து கொண்டிருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகின்றார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்குகிறான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்கப்பூக்களாலும் வெள்ளி பூக்களாலும் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த குயவனின் மீது பெருமிதம் அடைகின்றான் மன்னன்.
அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது. பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல, நம்முடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்தான். இறை வழிபாட்டிற்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசியை கொடுப்பதில்லை. இந்த கதையை உணர்த்தும் வகையில் இன்றும் திருப்பதியில் மண்பாண்டங்களில் சில நைவேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி.